பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்ம என்ன யோசிக்கிறோம்னு சொன்னா, முன்னோர்களை பின்பற்றுங்க. ஏன்னா ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு ஆவது ஹிஜ்ரியில இருக்கோம் நம்ம. குர்ஆனும் ஹதீஸும் அவங்க தான் கொடுத்துருக்காங்க, சஹாபாக்கள் கொடுத்துருக்குறாங்க, தாபீன்கள் கொடுத்துருக்குறாங்க, நம்ம வரை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். அப்படி இவங்களை பின்பற்றுங்க, இவங்களுடைய வரலாறுகளை பாருங்க, இவங்களுடைய ஃபிக்ஹுடைய சட்டங்களை பாருங்க, இவங்களுடைய கருத்துக்களை கேளுங்க. ஏன்னா அவங்க தான் சரியான அரபியை கற்றுக்கொண்டு இதில் பல பேர் அரபிகளாகவே இருக்கிறார்கள். சொல்ல போனால் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் பற்றி வருகிறது, அவர் பார்சி, தாய்மொழி அவருக்கு பாரசீகம். அசஹுல் குத்துப் பாத கிதாபில்லா அல் புகாரி, சஹீஹுல் புகாரி. புகாருடைய அந்தஸ்து உலமாக்கள் மத்தியில குர்ஆனுக்கு பிறகு அடுத்த அந்தஸ்துல இருக்குது. அந்த கிதாபை நம்ம பார்க்கணுமா இல்லையா? எத்தனை பேர் பார்த்திருக்கோம் முழுமையாக? ஓதுற காலத்துல நாம் பார்த்தோம், உலமாக்கள்லாம் பார்த்து பார்த்திருக்காங்க, பார்த்து கொண்டும் இருக்கிறார்கள். நான் பார்க்கின்றவர்களை பற்றி பேசவே இல்லை. ஏதோ மக்தப் உஸ்தாது, ஏதோ ஒரு பள்ளிக்கு, சிறிய பள்ளிக்கோ பெரிய பள்ளிக்கோ இமாமத்து, வெள்ளிக்கிழமை வந்தா ஒரு தலைப்புல பேசிட்டு போயிடலாம், இது வேண்டாம். இதனால என்ன கிடைக்கும்? இமாமத் பணி நீடிக்கும், மக்தப் பணி நீடிக்கும், அப்புறம் மதரசா பணி நீடிக்கும். இது வாழ்க்கையா? முழு புகாரி நம்முடைய வாழ்க்கையில இருக்குது, திர்மிதி நம்முடைய வாழ்க்கையில இருக்குது, முஸ்லீம் நம்முடைய வாழ்க்கையில இருக்குது, அபூதாவூத் நம்முடைய வாழ்க்கையில இருக்குது. முழு ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்களுடைய விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்குது. அதுக்கு தானே இது அல்லாஹ் கொடுத்திருக்கான். இது ஏதோ உலமாக்களுக்கு நான் உபதேசம் செய்யற அளவுக்கு நான் பெரிய ஆளும் கிடையாது, அதுக்கு தகுதியும் கிடையாது, எனக்கு அனுமதியும் கிடையாது. நான் எல்லாருக்கும் சேர்த்து சொல்றேன். குறிப்பா உலமா பெருந்தகையில நல்லவங்க நிறைய பேர் சீதவிகள் இருக்கிறாங்க, அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. மற்ற எல்லா உலமாக்களும் செய்யணும் என்ற ஒரு ஆசை தான். எல்லா மொழியிலையும் வந்துருச்சு நமக்கு. அல்லாஹ்வுடைய கிருபையில தர்ஜுமத்துல் குர்ஆன், தஃசீருல் குர்ஆன் எல்லா மொழியிலும் இருக்குது. அதே மாதிரி ஹதீஸ் எல்லா மொழியிலும் இருக்குது பெரும்பாலும். சரி, இப்போ இப்படி சொல்லும் பொழுது இன்னைக்கு நிறைய பேர் தாடி வைக்காதவெல்லாம் இன்னைக்கு தடி எடுத்தவளா தண்டல்காரன் சொன்ன மாதிரி ஜுப்பா போட்டு தாடி வச்சவளா ஹஸ்ரத்னு இன்னைக்கு பார்க்கப்படுறான். சரி, அவங்க படிச்சுட்டு வந்தாங்கன்னா சந்தோஷம், ஒண்ணுமே ஓதாம இல்ல கொஞ்சம் தஜ்வீதா ஓதிடுறா, கிராத் நல்லா இருக்குன்னா அவன் வந்து அவன் பின்னாடி ஒரு பெரிய கிராக்கான கூட்டமே போயிட்டு இருக்குது. இல்முள்ளவளை பாருங்கள், அமல் உள்ளவர்களை பாருங்கள், ஈமான் உள்ளவர்களை பாருங்கள், ஃபிக்ஹ் உள்ளவர்களை பாருங்கள், அவர்களை பின்பற்றுங்கள். நல்ல சிந்தனை உள்ளவர்களை, விசாலமான சிந்தனை, எல்லாரும் நல்லா இருக்கணும். இதுதான் ரசூலுல்லாஹ் நினைச்சாங்க. முஹாஜிரீன்கள் நல்லா இருக்கணும், அன்சாரிகள் நல்லா இருக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வையில முஹாஜிரீன் அன்சாரி என்ற வேற்றுமையே பார்க்க முடியாது முழு வாழ்க்கையில. மக்கி மதனி பார்க்க முடியாது.
ரத்த உறவா ரத்தம் இல்லாத உறவா, சொந்தமா சொந்தம் இல்லாதவரா, நோ டிஃபரண்ட், நோ இஹ்திலாஃப். எந்த வேறுபாடும் வித்தியாசமும் உங்களால் காண முடியாது, சொல்ல முடியாது, நிரூபிக்க முடியாது. நிரூபிச்சிட்டீங்கன்னு சொன்னா நாங்க தோல்வி அடைந்து விட்டோம் ஏற்றுக்கொள்கிறோம், நிரூபிக்க முடியாது. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? மொழியால் பிரிந்திருக்கின்றோம், ஸ்டேட்டால் பிரிந்திருக்கின்றோம், நாடால் பிரிந்திருக்கின்றோம். இந்த நாட்டை சேர்ந்தவன் அந்த நாட்டை சேர்ந்தவன், இந்த ஊரை சேர்ந்தவன் அந்த ஊரை சேர்ந்தவன், இந்த ஸ்டேட்டை சேர்ந்தவன் அந்த ஸ்டேட்டை சேர்ந்தவன், இந்த இடத்துல ஓதுனவன் அந்த இடத்துல ஓதுனவன். சரி, இந்த பக்கம் ஹனஃபி, ஷாஃபி, ஹம்பலி, மாலிகி, இதுல கூட பிரிவு ரொம்ப கசப்பான பிரிவு எதுவுமே இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஹம்பலி ஹம்பலியாவே வாழ்றாங்க, மாலிகி மாலிக்கியா வாழ்றாங்க, ஷாஃபி ஷாஃபியா வாழ்றாங்க, ஹனஃபி ஹனஃபியா. இன்னொன்னு இருக்கு பாருங்க, அந்த இயக்கங்கள் பேரெல்லாம் சொன்னேன்னு சொன்னா சொல்ல முடியும். சில பேர் சொல்லுவாங்க அஹ்ல தப்லீக்ன்பாங்க, சில பேர் அஹ்ல தரீகத்து சொல்லுவாங்க, சில பேர் அஹ்ல தௌஹீதுன்பாங்க, சில த- சில பேர் ஜமாத்தே இஸ்லாமின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சது நாலஞ்சு சொல்லிட்டேன் நான், இதுக்கு மேல என்னென்ன இருக்குன்னு தெரியாது. வஹாபின்பாங்க, ஆஹ் ஜாக்குன்பாங்க, என்னென்னவோ சொல்லுவாங்க. எல்லாம் சொல்லி ஏன் பிரிக்க பாக்குறீங்க? நம்ம எல்லாம் குர்ஆன் ஹதீஸ்க்கு உட்பட்டவர்கள், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய உம்மத். அல்லாஹ் சொன்னதை ரசூல் செய்தார்கள், அதை பின்பற்றி வாழ கடமைப்பட்டிருக்கோம். இவ்வளவுதான். இங்க எங்க பிரிவு வந்துருச்சு? சரி, இதை பத்தி பேசினா ரொம்ப நேரம் போயிடும். இப்ப நம்ம சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த மாதிரி சொல்லும் பொழுது கருத்து வேறுபாடு இருக்குது. ஏன்னா அபு ஹனீஃபா இப்படி சொல்றாரு, ஷாஃபி அப்படி சொல்றாரு, மாலிக் அப்படி சொல்றாரு, ஹம்பலி இப்படி சொல்றாரு. அப்ப எப்படி நம்ம ஒரு மார்க்கம், ஒரு அல்லாஹ், ஒரு ரசூல், எப்படி இது நாலு சட்டம் ஒய் ஹல் அப்படின்னு நீங்க கேட்கிறீங்க இல்லையா? இப்ப ப- இதுக்கு நாம் வந்து கொஞ்சம் மூளையை கசக்கணும். நபிமார்கள் மத்தியிலேயே வேற்றுமைகளும் இஹ்திலாஃப்களும் இருந்திருக்கின்றன என்பதை நாம் பார்க்கணும், வரலாறை பார்க்கணும். சூரத்துல் அம்பியா, சூரத்துல் அம்பியால தாவூத் அலைஹிஸ்ஸலாம், இவரை டேவிட்னு சொல்லுவாங்க மா- மாற்றார்கள் அல்லது யூதர்கள் அல்லது கிறிஸ்தவர்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை சாலமன் சொல்லுவாங்க. இந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தந்தை, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மகன். ஒரே காலத்தில் ஒரே இடத்தில் இருந்த தந்தையும் மகனும் நபியாக அனுப்பப்பட்ட ஒரு இரு தூதர்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பாக்கியசாலிகள். வாப்பாவும் தந்தை, வாப்பாவும் நபி, மகனும் நபி. அங்க ஒரு விஷயம் நடக்குது. இரவு நேரத்துல ஒருத்தருடைய ஆட்டு மந்தை இன்னொருத்தருடைய பயிர்ல போய் மேய்ஞ்சி பயிரை நாசம் செய்து விடுகிறது. இதுதான் மஸ்லா, இதுதான் சட்டம், இதுதான் பிரச்சனை, இதுதான் வந்து இவர்களுடைய கோர்ட்டுக்கு, இவர்களுடைய நீதிமன்றத்துக்கு வந்த வழக்கு.
முதல்ல எங்க போகுது வழக்குனா, தந்தையாகிய தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்திற்கு போகுது. அங்க போன பிறகு என்ன ஆகுதுன்னா, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இரு நபர்களுடைய விஷயத்தை கேட்டு என்ன சொல்றாங்கன்னா தீர்ப்பு, ஆட்டுக்காரனுடைய ஆட்டை வாங்கி அந்த பயிர்க்காரன் எடுத்து கொடுத்துடுறாங்க. உன்னுடைய நஷ்டத்துக்கு இவருடைய ஆடை வச்சுக்கோன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ பயிர்க்காரன் அந்த ஆட்டை வாங்கி கொள்கிறான். ஆட்டுக்காரன் என்னுடைய ஆடெல்லாம் போயிருச்சேன்னு வருத்தத்தோட திரும்பி வர்றான். வழியில யாரை பார்க்கறான்? சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் மகனாகிய அவர்கிட்ட பார்க்கறான். அவரும் திருத்தூதர். ஏன்பா வருத்தமா இருக்கேன்னு கேட்கும் பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், இந்த மாதிரி நடந்துச்சுங்க, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாப்பா ரசூல் அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி தீர்ப்பளிச்சாரு, இப்போ ஏன் ஆடு செஞ்ச தப்புக்கு எனக்கு நஷ்டமாயிருச்சு, என் ஆடெல்லாம் அவன் வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லும் பொழுது, நீ என்னிடத்தில் வந்திருந்தால் நான் இதற்கு வேறு கருத்தையும் வேறு ஒரு சட்டத்தையும் சொல்லியிருப்பேன், இரு பேர்களுக்கும் நஷ்டம் ஏற்படாதுன்னு சொல்றாங்க. இப்போ ஒருத்தருக்கு நஷ்டம் ஏற்பட்டுருச்சு, அவனுடைய பயிர் நஷ்டமாச்சு, அதனால அவன் ஆடை வாங்கிக்கிட்டா அந்த நஷ்டத்துக்கு ஈடாயிருச்சு, அவனுக்கு சரியாயிருச்சு. உனக்கு ஆடு போயிருச்சு, உனக்கு நஷ்டமாயிருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது அது என்னன்னு கேட்காமலேயே இவர் தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாமை சந்திக்கிறாரு. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என்ன மகனிடத்துல போயிருந்தேன், சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் இடத்துல போயிருந்தேன், அவங்க இப்படி சொன்னாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தன்னை தந்தை என்று பார்க்கவில்லை. இந்த இடத்துல தான் ஒரு ரசூல், அவரை விட பெரிய ரசூல், எந்த நபிமார்களும் அப்படி நினைச்சதே இல்லை. தில்க ரசூலு ஃபஸல்லா பஅதும் அலா பஅத். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ், என் பள்ளி பெருசு, என் மதரசா பெருசு, என் மக்த பெருசு, என் பட்டம் பெருசு, உன் கஃன் பெருசா? சொல்ல கொஞ்சம். உன் கஃனுக்குள்ள டிஃபரெண்ட் இருக்குதா? உன்னுடைய கபர்ல டிஃபரெண்ட் இருக்குதா? உன்னுடைய மண்ணறையில எங்களுக்கு கேட்கிற கேள்வியை விட சில கேள்விகள் குறைச்சி அல்லாஹ் கேட்பானா? வாழ்க்கை எப்படி வாழு அல்லாஹ் கேட்கலாம். அப்படி மாற்றமான கேள்வி கணக்கு இல்லாமலே நிறைய பேர் இறப்பார்கள். அல்லாஹ் அல்லாஹு தஆலா அவர்களை சொர்க்கத்தில் நுழைய வைப்பான், அது மாற்று கருத்து இல்லை. வாழும் போது பிரிக்காத, வாழும் போது யாரையும் முறைக்காத, வாழும் போது யாரையும் வித்தியாசமா நினைக்காத. வலிமார்கள் நினைத்ததல்ல, சஹாபாக்கள் நினைத்ததல்ல, நபிமார்கள் நினைத்ததல்ல, ரசூல்மார்கள் நினைத்ததல்ல, நாயகம் ஸல்லல்லாஹு எங்கேயுமே வேற்றுமையை தூவுனதில்லை. ஆனால் அவருடைய வாரிசாகிய நாம் தூவலாமா? சக இனத்தை தூவலாமா? அநியாயம் செஞ்சவன் கண்டிப்பா அந்த அநியாயத்திற்கான விளைச்சல் அதனுடைய வெகுமதி அறுவடை நாள்ல அவனுக்கு தெரியும். அது அல்லாஹு தஆலா சிலருக்கு உலகத்திலேயே காமிச்சிருவான், சிலருக்கு மறு மறுமையில் காமிப்பான். இதுல மாற்று. அதனால் அநியாயம் செஞ்சிடாதீங்க. ஒருவேளை தன்னை அறியாம செஞ்சிருந்தா அதற்கான பகரம் கஃபாரா என்னன்னு தேடுங்க. சரி, இப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பாருங்க, மகனிடத்துல போறாங்க. போயிட்டு இப்படி சொன்னீங்களாமேப்பா, என்னப்பா விஷயம் சொல்லும் பொழுது, ஆமா தந்தையே, இதுக்கு இந்த சட்டமும் தெளிவாக இருக்கிறது பாருங்கன்னு சொல்லும் பொழுது என்ன சட்டம் தெரியுமா? அந்த பயிர்கள் சரியாகுவதற்கு வரை, அந்த பயிர்கள் அந்த நிலங்கள் விளைச்சல் நிலம் சரி செய்வதற்கு வரை, செய்யும் வரை அந்த ஆட்டுக்காரன் சரி செய்ய வேண்டும். அதுவரை ஆடு பயிர்க்காரனுக்கு சொந்தம். பயிர்க்காரனுக்கு சொந்தம்னா என்ன அர்த்தம்? அதுல பால் கறந்து அவன் பயன்படுத்திக்கலாம், விற்று கொள்ளலாம். அந்த ஆட்டுல இருந்து என்னென்ன பலன் இருக்கிறதோ, உதாரணமாக ரெண்டு மாசம் ஆகும் அந்த பயிர்கள் சரி செய்ய என்று வைத்துக் கொண்டால், அந்த இரண்டு மாதம் வரை அது இவர் சரி செய்யும் வரை இவனுடைய ஆடுகளுடைய மன்ஃபாத் பலன்கள் எல்லாம் அவருக்கு போயிட்டே இருக்கும். இரண்டு மாதத்திற்கு பிறகு அவருடைய பயிர் சரியான பிறகு ஆட்டுக்காரருக்கு ஆடு சொந்தமாயிரும், பயிருக்காரனுக்கு பயிர் சொந்தமாயிரும். இதுதான் அதனுடைய தீர்வு என்று சொல்லும் பொழுது தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் என்னுடைய தீர்வை விட இது சரியான தீர்வாக இருக்கிறது, இரண்டு பேர்களுக்கும் நஷ்டம் இல்லை, என்னுடைய தீர்வுல ஒருத்தருக்கு நஷ்டமாயிருது, அதுவே நீங்கள் செஞ்சு கொள்ளுங்கள் என்று முடிவான தீர்வை சொல்கிறார்கள். அங்கே என்னுடைய மகன் என்னை விட நல்லதா தீர்வு சொல்லிட்டாருன்னு மகிழ்ச்சி அடைந்தார்களே தவிர விஷத்தை கக்கல, பொறாமைப்படல, கோபத்தை அவர் மீது தாவ கோபத்தை அவர் மீது கக்கல. கொஞ்சம் புரிஞ்சுக்கிங்க, இதுதான் மார்க்கம். யார் நல்லது செய்யறாங்களோ குர்ஆன் ஹதீஸின் மூலமாக அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களும் பணிவாகத்தான் சொல்வார்கள், நாமளும் பணிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அங்கே அடம் பிடிக்க கூடாது. நான் யார் தெரியுமா? ஷேகுல் ஹதீஸ் நாசீர் ரஜா. உங்க இடத்துல நீங்க ஷேகுல் ஹதீஸா இருங்க, உங்க இடத்துல நீங்க நாசிரா இருங்க, நாசிமா இருங்க, எக்ஸட்ரா எக்ஸட்ரா முஃப்தியா இருங்க. யாரு அதெல்லாம் இருக்கிறதுனால அநியாயம் செய்யலாமா? அநியாய சுல்மை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஹலால் ஆக்கிட்டானா? சொல்லுங்க பார்க்கலாம். வெள்ளி மேடைகளை மட்டும் நம்ம வந்து ஜொலித்தால் போதாது, வாழ்க்கை ஹயாத்து துன்யா என்ற வாழ்க்கையில நம்ம ஜொலிக்கணும். ஏன்னா மவுத் என்பது இமாமுக்கும் வரும், அவாமுக்கும் வரும், தாய்க்கும் வரும், தாய் இல்லாதவனுக்கும் வரும், தரீக்கத்துல உள்ளவங்களுக்கும் வரும், தரீக்கத்துல இல்லாதவங்களுக்கும் வரும், அஹ்ல தௌஹீதுக்கும் வரும், அஹ்ல கைர தௌஹீதுக்கும் வரும். மனம் சுத்தமா இருக்கணும்.
அல்லா அல்லான்னு மனம் சொல்லணும் பெரியோர்களே. ஆக என்ன சொல்ல வர நான் நோக்கம், கருத்து வேறுபாடு எங்க பாருங்க, நம்ம நம்ம உலமாக்கள் மத்தியில நினைக்கிறோம், இமாம்கள் மத்தியில நினைக்கிறோம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே இருந்திருக்கிறது. இது மாதிரி நிறைய உதாரணம் சொல்ல முடியும். எனவே இஹ்திலாஃபுல் ஐம்மா இஹ்திலாஃபுல் அம்பியா ரஹ்மத்துன், ஹிலாஃபுல் உலமா ஹிலாஃபுல் அவாம் ரஹ்மத்துன். இஹ்திலாஃப் இருக்குன்னா ஹிலாஃப் இருக்கக்கூடாது. ஹிலாஃப் என்ன? எதிர்ப்பு, துரோகம். ஆஹ் நீ சொல்றதை நான் கேட்கணுமா? இது ஹிலாஃப். இஹ்திலாஃப் என்பது இவர் சொல்லக்கூடிய ஆதாரத்திற்கு, இவர் சொல்லக்கூடிய சட்டத்திற்கு பலமான ஆதார ஆதாரமாக குர்ஆன் ஹதீஸ் இவர்கிட்ட இருக்கலாம். அவர் சொல்லக்கூடிய சட்டத்திற்கு பலமான குர்ஆன் ஹதீஸுடைய ஆதாரங்கள் அவருக்கும் இருக்கலாம் என்பதை நாம் இங்கே விளங்கிக் கொள்ள வேண்டும். ரெண்டு பேர்ட்டையும் ஆதாரம் இருக்குது. எது செஹலோ எதுவும் ஈஸியா இருக்குதோ அமல் செஞ்சுட்டு போலாம். அந்த ஆற்றல் படைத்தவர்கள் தான் தாபீன்கள், தபே தாபீன்கள், இமாம் புகாரி போன்றவர்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவங்க இல்லைன்னு சொன்னா நம்மள மாதிரி ஆள் ஒரு ஹதீஸ கரெக்டா சனதோட சொல்லுவாங்களா? சொல்ல முடியுமா? நான் சொல்றது ஹதீஸுடைய சனதோட. ஹதீஸ் என்பது மத்தன். இதுவே பல பேருக்கு புரியாது, மத்தன்னா என்ன சனதுனா என்னன்னு. மத்தன் என்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ். சனத் என்று சொன்னால் நாயகத்திற்கு பிறகு வந்த சஹாபாக்கள், தாபியன்கள், தபே தாபியன்கள் யாரெல்லாம் அந்த ஹதீஸை கேட்டாங்களோ, சில ஹதீஸ்க்கு அஞ்சாறு பேர் இருப்பாங்க, சில ஹதீஸ்க்கு ஆறு ஏழு பேர் இருப்பாங்க ராவிகள். அந்த சனதுடன் மனப்பாடமா நமக்கு தெரியுமா? பார்த்து எனக்கும் சொல்ல தெரியும், உங்களுக்கும் தெரியும் பார்த்து. ஆனால் இமாம் புகாரிக்கு எத்தனையோ ராவிகள், எத்தனையோ ஹதீஸுடைய சனத் மனப்பாடமா இருந்துச்சு. ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் சொல்லப்படுது. அதற்கு என்னால் சொல்லக்கூட முடியும். அநேகமா நினைக்கிறேன், சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். நூறு ஹதீஸை எடுத்து அதோடைய மத்தனை எடுத்து அந்த சனதை வந்து பிரிச்சு போட்டாங்க. நூறு ஹதீஸ் இருக்குது, நூறு ஹதீஸை ரிவாயத்து செய்த பல உலமாக்கள் இருக்கிறாங்க, சஹாபாக்கள் இருக்கிறாங்க. எல்லாத்தையும் மாத்தி மாத்தி போட்டாச்சு. இதுல கரெக்டா சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இமாம் புகாரி ரஹிமஹுல்லாவுடைய ஹிஃப்ஸ் பார்த்துங்க எவ்வளவு பலமாக இருந்தது என்று. கரெக்டா இந்த ஹதீஸ்க்கு இவங்க இவங்க தான் ராவி, இந்த ஹதீஸ்க்கு இவங்க தான் ராவின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இமாம் புகாரியை தான் நாங்க பின்பற்றுறோம். நீங்க யாரையும் பின்பற்ற மாட்டேன்னு சொன்னா போங்க, எங்களுக்கு என்ன, யாருக்கு நஷ்டம்? பல்லியோ அன்னி வலோ ஆயா. ஒரு விஷயத்தை தெரிஞ்சாலும் நீங்க சொல்லுங்கன்னு சொன்னாங்க, நம்ம சொல்லிட்டோம்.
நீ யாரை வேணா பின்பற்றுங்க, நானே முஜ்தஹித் நினைச்சீங்கன்னு வச்சுங்களேன், அப்ப நீங்க இமாம் புகாரி மாதிரி இருக்கணும்னு நான் ஆசைப்படல, அந்த ஆற்றலை உருவாக்கிக்கணும். அப்படிப்பட்டவங்க எனக்கு தெரிஞ்சு உலகத்துல இப்ப இருக்காங்களான்னு சொன்னா இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த தக்வா வேணும், அந்த பேணுதல் வேணும், அந்த ஹலால் ஹராமுடைய தமீஸ் வேணும், அந்த இறை அச்சம் வேண்டும், அல்லாஹுடைய பயம் வேண்டும், ரசூல் மீது உள்ள இஷ்கு வேண்டும், நேசம் வேண்டும். இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவர்கள் அநேகமா நினைக்கிற ஹஜ்ஜு செஞ்சுட்டு மதீனா விட்டு வெளியே போகலையா? ஏன் தெரியுமா? நான் இங்கேயே இறக்கணும், மௌத் எப்ப வேணா வரும், அப்படி வாழ்ந்தவர்கள். எனவே அப்படிப்பட்ட தூதர்கள், அப்படிப்பட்ட ரசூல்மார்கள் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார்கள், போயிருக்கிறாங்க. சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள். மாலிக் ரஹிமுல்லா தூதர்லாம் இல்லைங்க, தப்பா எடுத்துட போறீங்க, அதோடு சேர்த்து உளறிட்டு இருக்கான்னு. மாலிக் ரஹிமஹுல்லா அநேகமாக தாபீன் தபே தாபீன்ல வருவாங்க. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பார்த்ததாக, அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை இவர்கள் பார்த்ததாக மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பற்றி வருகிறது கூஃபால. அப்போ இவருக்கும் முன்னால் உள்ளவர் தான் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா பிறப்பில். எனவே அப்படி இவங்கெல்லாம் தாபீன்ல வருவாங்க அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா. சொல்லக்கூடிய நோக்கம் என்னவென்று சொன்னால், நாம் எல்லாம் சஹாபாக்களை பின்பற்றினால்தான் மார்க்கம் நமக்கு கிடைக்கும், தாபீன்களை பின்பற்றினால்தான் மார்க்கம் கிடைக்கும், தபே தாபீன்களை பின்பற்றினால்தான் மார்க்கம் கிடைக்கும், சிஹா சித்தாவுடைய உலமா பெருந்தகைகளை பின்பற்றினால்தான் அந்த ஹதீஸ் படி நம்மளால் வாழ முடியும் என்பதை நாம் விளங்கி கொண்டு வாழணுமே தவிர எனக்கு எல்லாம் தெரியும் நினைச்சீங்கன்னு சொன்னா அதற்கு யார் நினைக்கிறார்களோ அவர்கள் தான் அதற்கு பொறுப்பு என்பதை சொல்லி, கருத்து வேறுபாடுகள் எல்லா காலத்திலும் இருந்திருக்கிறது. இன்னும் எனக்கு அதற்கான சான்றை கூற முடியும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோக்களில் நான் பா பகிர்ந்து கொள்கிறேன். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் இதன் மீது அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. குறிப்பாக சிஹா சித்தா உலமா பெருந்தகைகள், நான்கு இமாம்கள், தாபியீன்கள், தபே தாபியீன்கள், சஹாபாக்கள், இவர்கள் இல்லை என்று சொன்னால் நமக்கு ஒரு ஆயத்தும் கிடைத்திருக்காது, ஒரு ஹதீஸும் கிடைத்திருக்காது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவருடைய பணிவு, அவருடைய ஒழுக்கம், அவருடைய அஹ்லாக், அவருடைய தொழுகை, அவருடைய தக்வா, அவருடைய இரையச்சம், இதெல்லாம் நாம் ஃபாலோ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். பின்பற்ற வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தூய வாழ்க்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.